கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற வேப்பனப்பள்ளின்ற ஒன்றியத்தில் நெடுசாலைன்ற ஊரில் நம்ம இருக்கோம். சிவன் கோயில், அந்த நெடுசாலைன்ற ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகளை பற்றி இப்போ சத்யா தெளிவாக சொல்லுவாங்க.
இப்போ வந்து இந்த கல்வெட்டில் எதை பற்றி சொல்கிறாங்கனாக்க, சூரிய பெருமான் என்றவன் வந்து வாளுக்கும் தோளுக்கும் உடைய நன்மைக்காக சூரிய காமுண்டன் என்பவர் வந்து நெடுந்தேவனார் கோவிலுக்கு வந்து ஒரு ஏரியை வந்து தானமாக வழங்குறாங்க. அதை பற்றி தான் இந்த கல்வெட்டு வந்து நமக்கு சொல்லுது.
இந்த கல்வெட்டு சூரிய பெருமாள் என்பவரின் நன்மைக்காக நெடுசாலையில் உள்ள நெடுந்தேவநாயனாருக்கு சூரிய காமுண்டர் ஒரு ஏரியை தானமாக கொடுத்ததை குறிக்கிறது. இது திரிபுவனமல்ல பூர்வாதராயன் காலத்திய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு கோவிலின் வடபுற அதிட்டானத்தில் அமைந்துள்ளது.